பதினேழாம் நூற்றாண்டுல ஒரு முருகர் கோவில்ல மிகப்பெரிய அற்புதம் ஒண்ணு நிகழ்ந்துச்சு. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? பதினேழாம் நூற்றாண்டுல இந்த கோவில் நிர்வாகிகள் ஒரு பஞ்சலோக உற்சவ சிலையை செய்ய முடிவு பண்ணாங்க. சிறந்த சிற்பி வல்லுநர்கள் இரவு பகலா உழைத்து தகதகன்னு மின்ற அளவுக்கு ஒரு அழகிய சிலையை செஞ்சாங்க. ஆனா சிலையை உருவாக்கும் போது அந்த சிலையுடைய சூடு அடங்குவதற்கு முன்னாடியே அதை வெளியே எடுத்துறாங்க. அதனால அந்த சிலையில சின்ன சின்ன பிசுறுகள் இங்கேயும் அங்கேயுமா தெரிஞ்சிச்சு. அதை சரி செய்ய தலைமை சிற்பி முயற்சி பண்ணாரு. ஆனா அவர் சிலையை தொட்ட உடனே அவருக்கு உடல் முழுவதும் தீயில எரியற மாதிரி வலி ஏற்பட்டுச்சு. வலியில துடிச்சு மயங்கி விழுந்துடுறாரு. தண்ணீர் தெளிச்சு எழுப்பிய உடனே அவர் சிலையை பார்த்து நடுங்கியபடி, இது சாதாரண சிலை இல்ல, தெய்வீக சக்தி நிறைந்த இந்த சிலையை தொடவே பயமா இருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்டு அந்த நிர்வாகிகள் திகைச்சு போய் நிக்கிறாங்க. பின்பு பிசுறுகள் இருக்க இந்த சிலையை வச்சு திருவிழா நடத்த முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி அந்த சிலையை ஒரு அறையில வச்சு பூட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பண்டிதர் அந்த கோவிலுக்கு வராரு. வந்ததும் கோவில் நிர்வாகிகள் கிட்ட அந்த கோவிலுடைய உற்சவர் சிலையை பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாரு. கோவில் இருக்கவங்க அந்த சிலையோடைய விவரங்களை சொல்லியும் அவர் பயப்படாம அந்த சிலையை பார்த்தாரு. பார்த்த உடனே மெய் சிலிர்த்து, நீங்க எல்லாருமே புண்ணியசாலிகள், மூலவருடைய அருள் சக்தி இந்த உற்சவ சிலையில இருக்கு, இத ஊழியால செதுக்க முடியாது, ஆனா ஆத்ம சக்தியால தூய்மைப்படுத்த முடியும்னு சொல்லி கோவில்ல அந்த சிலையை மறைக்க சுத்தியும் துணிகளை கட்டி மந்திரங்களை உச்சரிச்சாரு. அப்போ சிலையில இருந்த பிசிறுகள் ஒவ்வொன்னா உதிர்ந்து அந்த சிலை நல்லா பளபளன்னு ஜொலிக்க ஆரம்பிச்சது. இந்த சிலை தான் கந்த கோட்டம் முருகப்பெருமான் கோவில்ல உற்சவர் சிலையா இருக்கு.